சபரிமலை ஐயப்பன் கோயில் போகிற ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு அன்பான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா வந்து, நீங்கள் எல்லா வருஷமும் சபரிமலைக்கு சென்று வந்திருக்கலாம். கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி வேற, கொரோனா வந்து முடிஞ்சு இப்போ 2023 இப்போ இருக்கிற நிலைமை வேறு. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறது எல்லாமே வந்து இவ்வளவு வண்டி நிறுத்தங்கள் எல்லாமே வந்து நிலக்கல்ல வண்டி நிறுத்தக்கூட இடமில்லாத ஒரு சூழல் நிலவுது. அது போக பாதுகாப்பு வசதி எந்த வசதியும் செய்து கொடுக்காத ஒரு கேரள அரசு இதை வந்து மற்ற எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் வன்மையாக வந்து கண்டிக்கிறாங்க. சபரிமலை போன 30 வருஷம் 40 வருஷம் போன ஐயப்ப பக்தர்கள் எல்லோருமே வந்து நிறையா வந்து வேதனைப்பட்டு நிறையா விஷயங்கள் சொன்னது நிறையா வந்து YouTube பில் பரவுனதுனால இப்போ சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ போயிட்டு வந்த சாமிகள் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அங்கே வந்து குடிக்க சுகாதாரமான தண்ணி நிச்சயமாக வந்து கிடைக்காது. அது போக நீங்கள் வந்து உணவு அன்னதானம் வந்து எங்கேயாவது சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி நீங்கள் சாப்பிடாம சாப்பாடு எடுத்துகிட்டு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா வந்து பசி பட்டினியோடு தான் நீங்கள் வந்து வீடு திரும்ப வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனால் நீங்கள் எப்பயுமே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடோட சபரிமலை யாத்திரையை மேற்கொண்டு சுவாமி ஐயனை தரிசனம் செய்து வாருங்கள். கேரள அரசோட அரசியல் சதியின் காரணமாகத்தான் இப்படி வந்து ஐயப்ப பக்தர்களை துன்புறுத்துறதா ஒரு தரப்பினர் சொன்னாலும் அதுவும் கூட உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. வருஷ வருஷம் வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து கூடுவாங்க. அப்போ வருஷம் வருஷம் அப்போ ஐயப்ப கோயிலில் எவ்வளோ பாதுகாப்பு பணிகள் வந்து இருக்கணும், அதை ஏன் வந்து அந்த அளவுக்கு வந்து எந்த விதமான ஏற்பாடு இல்லாமல் சபரிமலைக்கு எப்படி வந்து போயிட்டு வர முடியும்? 48 நாளைக்கு ஒரு மண்டல விரதம் இருந்து போகிற ஐயப்ப பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு சுத்தமான தண்ணி இல்லை, சுத்தமான சாப்பாடு இல்லை, வேதனை.